வணக்கம். நம்ம இப்போ அபேட் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு டென்சஸ் எழுத போகிறோம். அபேட் அப்படின்னா தணிந்து வருகின்றேன். ஐ அபேட், நான் தணிந்து வருகின்றேன். I am abating, நான் தணிந்து கொண்டு இருக்கின்றேன். I have abated, நான் தணிந்து விட்டேன். I have been abating, நான் தணிந்து கொண்டு இருந்திருக்கின்றேன். கடந்த காலம் ஐ அபேட்டட், நான் தணிந்தேன். I was abating, நான் தணிந்து கொண்டு இருந்தேன். ஐ ஹேட் அபேட்டட், நான் தணிந்து விட்டிருந்தேன். ஐ ஹேட் பீன் அபேட்டிங், நான் தணிந்து கொண்டே இருந்திருந்தேன். எதிர்காலம் I will abate, நான் தணிவேன். I will be abating, நான் தணிந்து கொண்டு இருப்பேன். I will have abated, நான் தணிந்து விட்டிருப்பேன். I will have been abating, நான் தணிந்து கொண்டே இருந்திருப்பேன். அபேட் அப்படின்னா தணிந்து வருகின்றேன். அபேட்டட் அப்படின்னா தணிந்தேன். அபேட்டட் அப்படின்னா தணிந்து விட்டேன். நன்றி. வணக்கம். நம்ம இப்போ அபேட் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு டென்சஸ் எழுத போகிறோம். அபேட் அப்படின்னா தணிந்து வருகின்றேன். ஐ அபேட், நான் தணிந்து வருகின்றேன். I am abating, நான் தணிந்து கொண்டு இருக்கின்றேன். I have abated, நான் தணிந்து விட்டேன். I have been abating, நான் தணிந்து கொண்டு இருந்திருக்கின்றேன். கடந்த காலம் ஐ அபேட்டட், நான் தணிந்தேன். I was abating, நான் தணிந்து கொண்டு இருந்தேன். ஐ ஹேட் அபேட்டட், நான் தணிந்து விட்டிருந்தேன். ஐ ஹேட் பீன் அபேட்டிங், நான் தணிந்து கொண்டே இருந்திருந்தேன். எதிர்காலம் I will abate, நான் தணிவேன். I will be abating, நான் தணிந்து கொண்டு இருப்பேன். I will have abated, நான் தணிந்து விட்டிருப்பேன். I will have been abating, நான் தணிந்து கொண்டே இருந்திருப்பேன். அபேட் அப்படின்னா தணிந்து வருகின்றேன். அபேட்டட் அப்படின்னா தணிந்தேன். அபேட்டட் அப்படின்னா தணிந்து விட்டேன். நன்றி.